வணக்கம் நண்பர்களே, சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்க.
ஒவ்வொரு பெண்ணும் தாயாக ஆகுவதை தான் விரும்புவாள். ஒரு பிஞ்சு குழந்தை தன் வயிற்றில் வளர்கிறது என்றால் சந்தோஷம் அடையாதவர்கள் என்று யாரும் இருக்க மாட்டாங்க. ஒரு குழந்தையை கருவில் சுமப்பது என்பது சாதாரண விஷயம் இல்லை. அந்த குழந்தையின் வளர்ச்சிக்கு தகுந்த ஊட்டச்சத்துக்கள் அனைத்தையும் ஒரு தாய் வழங்க வேண்டும். நீங்கள் கருவுற கூட இந்த ஊட்டச்சத்துக்கள் உங்கள் உடலுக்கு மிகவும் முக்கியம். இந்த ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளை உட்கொண்டால் போதும், உங்கள் கருவுறும் ஆசை எளிதாக நிறைவேறிவிடும். அதை பற்றிய ஒரு சுவாரஸ்யமான தொகுப்பு தான் இந்த வீடியோ. நீங்கள் தாயாக ஆசைப்படுகிறீர்களா? அப்போ ஏன் இன்னும் வெயிட் பண்றீங்க? நல்ல ஆரோக்கியமான உணவுகளை முதல்ல எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா நீங்கள் எடுத்துக்கொள்ளும் இந்த ஊட்டச்சத்துக்கள் உங்கள் உடல்ல ஹார்மோன் சமநிலையை பராமரிக்கிறது. அதே மாதிரி உங்கள் உடல் எடையை சரியாக பராமரிப்பதும் மிகவும் முக்கியம். முப்பது சதவீதம் கருவுறாமை நிகழ காரணம் அதிகமான உடல் பருமன், இதன் விளைவாக ஏற்படும் ஹார்மோன் சமநிலையின்மை போன்றவை காரணமாக அமைகிறது. எனவே நீங்கள் இப்பொழுதே தாயாக ஆசைப்பட்டா இந்த ஒன்பது உணவுகளை எடுத்துக்கொண்டாலே போதும், உங்கள் ஆசையும் கனவும் உங்கள் கையில் அமையும். முதல்ல புரோட்டீன். இது நமது உடலில் மிகவும் அத்தியாவசியமான ஊட்டச்சத்தாகும். அமெரிக்க விவசாய பிரிவு கூறும் கருத்தாவது என்னவென்றால், அமெரிக்கர்கள் அதிக அளவு விலங்கினங்களின் புரோட்டீனை எடுத்துக்கொள்கின்றனர். எனவே நீங்கள் இந்த மாமிச புரோட்டீனுக்கு பதிலாக தாவரங்களிலிருந்து கிடைக்கும் புரோட்டீன்களை பயன்படுத்துவது நல்லது. காய்கறிகள் அல்லது பால் பொருட்கள், பருப்பு வகை, நட்ஸ், டோப்பு போன்ற பொருட்களிலிருந்து கிடைக்கும் புரோட்டீன்களுக்கு தாய்மையை உண்டு பண்ணும் பவர் இருக்கிறது. விலங்கின மாமிசத்திலிருந்து பெறப்படும் புரோட்டீன்கள் முப்பத்தாறு சதவீதம் கருவுறாமையை மட்டுமே கொடுக்கிறது. ஆனால் நீங்கள் தாவரங்களிலிருந்து பெறப்படும் புரோட்டீன்களை எடுத்துக்கொண்டால் சீக்கிரமே தாய்மை அடைய இயலும். பீன்ஸ் மற்றும் பருப்பு வகைகள் போன்றவற்றையும் உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். அடுத்து பாலால் செய்யப்படும் பொருட்கள் அனைத்தும் உங்கள் தாய்மைக்கு உதவும். காரணம், இதிலுள்ள கொழுப்புக்கள். செவிலிய சுகாதார ஆய்வில் பங்கேற்பார்கள் ஒவ்வொரு நாளும் பால் அல்லது பால் பாலாடை போன்ற முழு பால் உணவுகள், யோகாட், சீஸ் தினமும் சாப்பிட்டு வந்தால் கருத்தரிப்பு நிகழ்கிறது என்று கூறுகின்றனர். அதே நேரத்தில் கொழுப்பு குறைந்த பால் பொருட்கள் கருவுறாமையை ஏற்படுத்தும் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். பாலிலிருந்து பெறப்படும் கொழுப்புக்கள் உடலுறவு ஹார்மோனை தூண்டி ஓவுலேஷன் நிகழ்வை சரியாக்குகிறது. அடுத்து நீங்கள் தாய்மையாக தாய்மையாக கண்டிப்பாக இரும்பு சத்து மிகவும் முக்கியம். நீங்கள் கருவுற்ற பிறகு உங்கள் இரும்பு சத்து குழந்தைக்கு சென்று விடுவதால் அனிமியா ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. எனவே உங்கள் ஹீமோகுளோபின் அளவை சரியான அளவு பராமரிக்க வேண்டும்.
அடுத்து தானியங்களை உங்கள் உணவில் சேர்த்து வந்தால் ஃபோலிக் அமிலத்தின் அளவு அதிகரித்து நீங்கள் சீக்கிரம் தாய்மை அடைய உதவும். மேலும் உணவு கட்டுப்பாட்டு வாரியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் வெளியிட்டப்பட்ட கருத்துப்படி ஃபோலிக் அமிலம் அடங்கிய தானியங்கள் நரம்பு குழாய் குறைபாட்டை தடுக்கிறது என்கின்றனர். இந்த ஃபோலிக் அமில விட்டமின் பி சத்து நமது உடலில் புதிய செல்கள் உருவாக்கத்தை கொடுக்கிறது. எனவே ஒரு பெண் கருவுற இந்த ஃபோலிக் அமிலம் மிகவும் முக்கியம். மேலும் இது கருவில் வளரும் குழந்தையின் மூளை மற்றும் தண்டுவட வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியம். அடுத்து ஒரு நாளைக்கு முந்நூறு மில்லிகிராம் அல்லது எட்டு அவுன்ஸ் காபி என்று இரண்டு முறை பருகலாம் என்று சில மருத்துவ எக்ஸ்பர்ட்ஸ் வந்து கூறுகிறாங்க. ஆனால் தற்போது நடைபெற்ற மெட்டா பகுப்பாய்வு கருத்துப்படி ஒரு நாளைக்கு நூறு மில்லிகிராம் அளவு காஃபைன் எடுத்தாலே போதும், பதினான்கு சதவீதம் கருச்சிதைவு ஏற்பட வாய்ப்பிருக்கிறதாம். அதே மாதிரி பத்தொன்பது சதவீதம் பிறப்பு குறைபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே காஃபைன் இல்லாத ஹெர்பல் டீயை குடிங்க. லெமன், இஞ்சி tea, citrus lavender, cocoa K caramel போன்ற டேஸ்டியான ஃப்ளேவர் கூட நீங்கள் தேர்ந்தெடுத்து பருகலாம். அடுத்து பழங்கள் மற்றும் காய்கறிகளில் நிறைய ஃபைட்டோ நியூட்ரிஷன் அடங்கியிருக்கு. இது உங்கள் உடலுக்கு மிகவும் சிறந்தது. இது ஃபைட்டோ கெமிக்கல்கள் உங்களுக்கு தாய்மை அடைய உதவும். பூசணிக்காய், மாதுளை, களை, மிளகாய் இவைகள் இயற்கையாகவே விட்டமின் மற்றும் ஊட்டச்சத்துக்களை உடலுக்கு வழங்குகிறது. இந்த காய்கறிகள் சேர்த்து பாஸ்தா, முட்டைக்கறி, பழங்கள் சேர்த்த ஸ்மூத்தி, வெஜ்ஜி ஸ்நாக்ஸ் போன்றே சாப்பிட்டு வரலாம். அடுத்து ஆலிவ் ஆயில் ஒரு மோனோசாச்சுரேட் கொழுப்பாகும். இது நமது உடலில் உள்ள இன்சுலின் சுரப்பை தூண்டி அழற்சியை குறைக்கும். ஏன்னா அழற்சி நமது ஓவுலேஷன் முன்னதாகவே நடக்க வைத்துவிடும். எனவே சரியான நேரத்தில் ஓவுலேஷன் நடப்பதை தூண்டி தூண்டுகிறது. எனவே பதப்படுத்தப்பட்ட உணவுகள், வறுத்த உணவுகள், பாக்கெட் உணவுகள் இவற்றை தவிர்த்து ஆலிவ் ஆயிலை உணவை சேர்த்துக் கொள்ளுங்க. இதன் மூலம் சீரற்ற ஓவுலேஷனை சரி செய்யலும். ஹார்வர்டில் நடத்தப்பட்ட ஒரு ஆய்வில் குறைந்த கொழுப்படங்கிய உணவுகள், கார்போஹைட்ரேட் மற்றும் குறைந்த கொழுப்படங்கிய பால் பொருட்கள் இவற்றை எடுத்துக்கொள்ளும் பெண்களுக்கு கருத்தரிப்பு எளிதாகிறது என்கின்றனர். எனவே உங்கள் உணவுல ஆலிவ் ஆயிலை சேர்த்துக் கொள்ளுங்கள். அடுத்து சால்மன், இறால், டிலாபியா, கேட்ஃபிஷ் போன்ற மீன்களில் மெர்க்குரி அளவு வந்து குறைவாகவும் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் அமில அதிகமாகவும் இருக்கு. இவை கருத்தரிப்பிற்கான ஹார்மோனை உயர்த்தி இனப்பெருக்க மண்டலத்திற்கு நல்ல இரத்த ஓட்டத்தை அளிக்கிறது. எனவே வாரத்திற்கு சில முறை மீன் சாப்பிட்டு வந்தால் அதிலுள்ள டோடோசா எக்ஸெனெனிக் அமிலம் மற்றும் ஈசோசோ பென்டனிக் அமிலம் அல்லது இந்த எண்ணெய் அடங்கிய மாத்திரைகளை ஆயிரம் மில்லிகிராம் ஒரு நாளைக்கு என எடுத்து வரும்போது நல்ல பலன் கிடைக்கும். மேலும் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆலிவ் விதைகளில் ஒமேகா த்ரீ மற்றும் ஏஎல்ஏ போன்றவைகள் உள்ளன என்று இதன் மூலம் நீங்கள் ஒரு ஆரோக்கியமான கருவுறுதலை உண்டாக்க இயலும். அதே நேரத்தில் அதிக மெர்க்குரி அடங்கிய மீன்களான சாக், ஸ்வா ஸ்வாட் ஃபிஷ், காணாங்கொலுத்தி, வால்மீன்கள் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். அடுத்து இதே போல உங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு போதுமான விட்டமின்களும் அவசியம். அதிலும் தாய்மை அடைய நினைக்கும் பெண்களுக்கு இது மிகவும் முக்கியமானது. எனவே எல்லா ஊட்டச்சத்துக்களும் அடங்கிய விட்டமின்களை தேர்ந்தெடுத்து சாப்பிட வேண்டும். ஃபோலிக் அமிலம், டிஹெச்ஏ என இந்த இரண்டு சத்துக்களும் கருவுறுவதற்கு முன்பும் பின்பும் அவசியம். எனவே நீங்கள் தாய்மையடைய நினைக்கும் மூன்று மாதங்களுக்கு முன்பே இந்த மாதிரியான விட்டமின்களை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் உடம்பு இந்த சத்துக்களை சேர்த்து வைத்து எளிதில் கருத்தரிக்க உதவும். மாத்திரைகளை எடுக்கும்போது குமட்டல் போன்றது தென்பட்டால் மருத்துவரிடம் அணுகி விட்டமின் ட்ரிங்க் மாதிரி குடியுங்கள். என்னங்க இன்னும் ஏன் வெயிட் பண்றீங்க? இந்த உணவுகளை உங்கள் உணவு பழக்கத்தில் எடுத்துக்கொண்டு சீக்கிரம் சந்தோஷமான செய்தியை உங்கள் கணவரிடம் பரிமாறுங்கள். ஒரு ஆரோக்கியமான குழந்தையையும் பெற்றெடுக்க இயலும். நன்றி.
தமிழ் டேட்டா சேனலை பார்த்தமைக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தவறாம உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. நன்றி.